மூத்தவர் கிருஷ்ணசாமி அமைதியின் உருவம். ஆனால் இளையவர் ராமசாமியும் அண்ணனுக்கு நேரெதிர், குறும்பின் உறைவிடம். திடீரென ஒரு நாள் ராமசாமியை அழைத்த தந்தை வெங்கட்டர், இனிமேல் நீ இந்த அம்மா வீட்டில்தான் இருக்க வேண்டும் என்று கராராக சொல்லிவிட்டார். ராமசாமிக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏனென்று கேட்டதற்கு தத்து கொடுத்து விட்டோம் என்றார்கள். அண்ணன் கிருஷ்ணசாமி செல்வ செழிப்பில் சத்தான உணவு, அருகே தாய் தந்தையர் என்று மகிழ்ச்சிகரமாக வளர்ந்து கொண்டிருந்தார். ராமசாமியின் பாடோ திண்டாட்டமாக இருந்தது. ஏழை பாட்டியின் வீட்டில் வளரத் தொடங்கினார். சாப்பிடுவதற்கு ருசியான சாப்பாடு கூட கிடைக்கவில்லை. வறுமை. பல நாட்கள் வெறும் வயிற்றுடனேயே தூங்கிவிடுவார் ராமசாமி. ஈரோட்டில் ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்பட்டார் ராமசாமி. ஒழுங்காக படித்தாரே தவிர ஒருபோதும் குறும்புகளை குறைத்துக் கொள்ளவில்லை. தன்னுடன் படிக்கும் மாணவர்கள் அடித்து விடுவதாக புகார்கள் வந்து கொண்டிருந்தன. ஒரு கட்டத்தில் ஆசிரியரையே அடித்து விட்டார் என்று தகவல் வரவே ராமசாமியின் படிப்புக்கு முடிவுரை எழுதிய வெங்கட்டர் மறுநாள் முதல் அவரை மண்டிக்கடைக்கு அழைத்து போக ஆரம்பித்து விட்டார். தந்தையிடமிருந்து வியாபார நுணுக்கத்தை கற்றுக்கொண்டார் ராமசாமி. கூடவே கடைக்கு வரும் நெருக்கமான வாடிக்கையாளர்கள், தந்தையின் நண்பர்களிடம் நிறைய பேசினார். பேச்சின் போது பயன்படுத்தும் வார்த்தைகளில் கேலியும் கிண்டலும் நையாண்டியும் தெரித்தன. இறை பக்தர்களிடம் எடக்கு மடக்காக கேள்விகள் கேட்பதும் அவர்கள் சொல்லும் பதிலுக்கு எதிர்கேள்வி கேட்பதும் ராமசாமியின் பிரியத்திற்குரிய பொழுதுபோக்குகள்.